இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மல்லிப்பூ எப்படி ட்ரெடிஷ்னல் டைப்பில் வந்து நம்ம கட்டுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு மல்லிப்பூ வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ ரேட் வந்து ரொம்பவே அதிகம். மே மாதத்துக்கு அப்புறம் ரேட் ரொம்பவே குறைஞ்சிரும். புதுசாக நீங்கள் வந்து மல்லிப்பூ வாங்கி கட்ட போகிறீங்க அப்படின்னா அந்த மே மாத டைமில் அந்த பூ ரேட்டு குறைஞ்சதுக்கப்புறம் வாங்கி கட்டும்போது உங்களுக்கு வந்து இவ்வளோ செலவு பண்ணிட்டோமே, பூ ஒழுங்காக கட்டலையே அப்படின்னு ஒரு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இருந்தாலும் ஒரு மாதிரி தான் இருக்கும், பரவாயில்ல. இப்போ நம்ம எப்படி ட்ராப் பண்ணோம் அப்படிங்கிறத பார்ப்போம். மல்லிப்பூ எடுத்துட்டு ஒரு பூ கீழேயும் ஒரு பூ மேலேயும் வச்சு நல்லா கட்டிக்கோங்க. ரெண்டு வாட்டி கட்டிக்கோங்க. அதுக்கடுத்து கீழே ஒரு பூ மேலே ஒரு பூ வச்சு ஒரு ரொட்டேட் பண்ணிக்கோங்க. ரொட்டேட் பண்ணிவிட்டு கையிலேயே வந்து நாட் போட்டுக்கோங்க. பாருங்கள், திரும்ப சொல்லித்தரேன். கீழே ஒரு பூ மேலே ஒரு பூ வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு பூவையும் அப்படியே ஒரு நாட் போட்டுக்கோங்க. இது வந்து சுற்றி சுற்றி கட்டுற டைப்பு. அதாவது இது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து பூ மல்லிப்பூ வந்து கோப்போம் தெரியுங்களா, சுற்றிலுமே பூ இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நார்மலாக கட்டுறது வந்து அப்படியே நேராக வரும். இது வந்து அப்படி இருக்காது, பூ கோத்த டைப்பில் இருக்கும் சுற்றி சுற்றி. நீங்கள் இந்த நாட் போடுறதுக்கு முன்னாடி பூவை வந்து ஒரு ரொட்டேட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் கட்டும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். அப்படியே பந்து பந்தாக இருக்கும். இந்த மல்லிப்பூவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சின்னதாக இருக்குது. அதோட தண்டு பகுதியும் சின்னதாக இருக்குது. இந்த சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த தண்டு பகுதி கொஞ்சம் நீளமாகவும் பூ கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். அப்படி நீங்கள் வாங்கி கட்டும்போது ரொம்பவே அழகாக ரொம்ப பெருசாக நல்லா பந்து மாதிரி தெரியும். படத்துலலாம் காமிப்பாங்கல்ல அந்த குண்டு மல்லி மதுரை மல்லி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவ்வளோ ஒரு மொத்தமாக இருக்கும்ல, அது மாதிரி இருக்குங்க. இது பூ வந்து குட்டியாக இருக்கனால நமக்கு சைஸும் சின்னதாக தெரியுது. இதே மாதிரி நம்ம வாங்கியிருக்க பூ எல்லாத்தையுமே இதே மாதிரி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி கட்டும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அடுத்தடுத்து நீங்கள் இதே மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் ட்ரை பண்ணும்போது ஈஸியாக சீக்கிரமே நீங்கள் கட்டிடுவீங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த தண்டு பகுதி நீளமாக இருக்க கனகாமரம், முல்லைப்பூ, ஜாதி மல்லி, காக்கரட்டான் இது மாதிரியான பூவில் நம்ம பூ கட்டி பழகும்போது ரொம்பவே ஈஸியாக நமக்கு வந்து கற்றுக்க வந்துருங்க. ஃபஸ்ட்டு எட்ட எட்ட வந்தாலும் நீங்கள் தொடர்ந்து கட்டி பழகும்போது ரொம்ப நெருக்கமாக அதுவும் சீக்கிரமாகவே நீங்கள் கட்டி பழகிக்குவீங்க. குறிப்பாக நம்ம வாங்கி நம்ம கட்டி நம்ம தலைவையில் வைக்கும்போது இல்லை நம்ம பிள்ளைங்களுக்கு வச்சுடும்போது நமக்கு கிடைக்கிற ஒரு திருப்தியே தனிங்க. இங்கே பார்த்தீங்களா காமிச்சல எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக அந்த தண்டு பகுதியே தெரியாத அளவுக்கு இருக்குன்னு. ஃபுல்லாகவே பூ மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி அந்த நீண்டுக்கிட்டு போகாது. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குற பூவாக இருக்கட்டும், நம்ம நீ ஒரே நேரத்தில் வச்சு கட்டுறதெல்லாம் கொஞ்ச நேரத்தில் தலையில் வச்ச உடனே ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு வந்துடும். அது மாதிரி வராது. இது நேராகவே குண்டு குண்டாக சுற்றிலும் அப்படியே இருக்கும். காஞ்சி விழுகிற வரைக்கும் அப்படியே ஃபுல்லாகவே இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லா பூவுமே அதே மாதிரி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி கட்டி முடிக்க போகிறோம். கனகாமர பூ இல்லைன்னா இந்த ரோஸ் பெடல்ஸ் வச்சு நீங்கள் கட்டும்போது இன்னும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுவும் மாலை கட்டில் கட்டும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இப்போதைக்கு நம்ம கையில் தான் கட்டிகிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த புதுசாக பழகுறவங்க பூ மலர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் கட்டுறதுக்கு பாருங்கள். வாங்கிட்டு வந்த பூ கட் பூ கட்ட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. இந்த பாருங்க, இதெல்லாம் விரிஞ்சதுக்கப்புறம் அந்த நூல் கண்டு நூல் வந்து உள்ளே விடுறதுல வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஒரு சில இதழ்ஸ்லாம் அப்படியே கீழே விழ ஆரம்பிக்கும். அது மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து பூ வாங்கினோடனே மொட்டாக இருக்கும்போதே கட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா விறு விறு விறுன்னு கட்டி முடிச்சிடலாம். உங்களுக்கு ஈஸியாகவும் அதே போல் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இது மாதிரி நீங்கள் கட்டும்போது, அதாவது மலர்ந்ததுக்கப்புறம் கட்டும்போது இது என்னடா பெரிய தொல்லையாக இருக்குது, இது ஏறா கட்டுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சலிப்பு தட்டிரும். அது மாதிரி பண்ணாதீங்க. அவ்வளவுதாங்க, பூ கட்டுறது ரொம்பவே ஈஸி. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே கட்டி முடிச்சாச்சு. ஒரு சில இடங்களில் தனித்தனியாக தெரிஞ்சாலும் ஃபுல்லாக பார்க்கும்போது எங்கனையுமே அந்த தண்டு பகுதி அவ்வளோவா தெரியாது. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு பந்து மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நீள நீளமாகவும் நமக்கு வந்து வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் வேறு விதமாக எப்படியெல்லாம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்களோ அது மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே அப்படி தான் கட்டியிருக்கேன். ஒரு சில இடங்களில் தண்டு தெரிஞ்சாலும் நல்லா மொத்தமாக இருக்குது பார்த்தீங்களா. வீடியோவில் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்தாலும் கட்டி முடித்ததுக்கப்புறம் ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி காஸ்ட் வைஸும் நம்ம காசு கொடுத்து வாங்குறதுக்கும் உதிரிப்பு வாங்கி கட்டுறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். ட்ரை.